வணக்கம். Mithuna Rasi அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த march மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பல பரிசுகள் காத்திருக்கிறது. நீண்ட தூர பயணங்கள் காத்திருக்கிறது. எல்லா விதத்திலும் பல வாய்ப்புகள் அலைமோதி உங்களை மிக உயர்ந்த நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்க போகிறது. பயணங்களால் நீங்கள் சோர்வடைந்தாலும் கூட பலன் என்னவோ அதிகமாக இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஆனால் அதற்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். காரணம், வந்த சுவடு தெரியாமல் உங்கள் உடல் நோய்கள் மறைந்துவிடும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் பல முன்னேற்றங்களுக்கான காலம் இது. அகலக்கால் வைக்காமல் குறிப்பிட்ட ஒரு ஃபீல்டில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய தொழிலதிபராக மாறுவதற்கான பிள்ளையார் சுழியை நீங்கள் இந்த மாதத்தில் போட முடியும். வாழ்க்கையில் முன்னேற உங்களுக்கு பலரும் பக்கபலமாக இருந்து உதவி செய்வார்கள். நண்பர்களால் ஏற்றம் இந்த மாதத்தில் அதிகமாகவே உங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில் பயணங்களால் பல முன்னேற்றமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் ஏதோ ஒரு விதமான மகிழ்ச்சி அதிகரிக்கும். மத வழிபாடு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது எல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகமான நேரம் அவர்களுக்காக செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. எந்த திட்டத்தை போட்டாலும் அந்த திட்டங்கள் எல்லாம் நீங்கள் மனதில் நினைத்தவாறே நடந்துவிடும். குடும்ப வாழ்க்கையில் சில சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் மிகைப்படுத்தி பார்க்காமல் உங்கள் எண்ணங்களை உங்கள் தொழிலிலோ அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகத்திலோ செலுத்துவதன் மூலம் பல நல்ல பலன்களை பார்க்க முடியும். ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே பத்தாம் வீட்டில் இருப்பார். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் என்ன சவால்கள் வந்தாலும், என்ன வேலை பளு அதிகமாக ஆனாலும் சரி, மிக எளிதாக அதையெல்லாம் கடந்து வந்து விடுவீர்கள். உங்களுடைய செயல்திறன் என்பது மிகப்பெரிய ஆற்றலுடன் கூடியதாக இருந்து உங்களை வழிநடத்தும். உங்கள் மீதும் மற்றும் உங்கள் வேலையின் மீதும் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அற்புதமாக செயல்பட்டு பல நல்ல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இதன் காரணமாக சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும் என்பதால் அதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் பார்வை காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய மனதில் இருந்த ஒரு ஆசை நிறைவேறப் போகிறது. இதற்காகத்தானே இத்தனை காலம் பாடுபட்டோம் என்று நீங்கள் நினைக்கும் அளவிற்கு அது உங்களை மிகப்பெரிய வாழ்க்கை பாதையில் அழைத்து செல்லும். படிக்கும் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி உங்களுக்குத்தான். மாதத்தின் முதல் பகுதி மிகவும் சாதகமாக இருந்தாலும் கூட இறுதி கட்டத்தில் சில சில பிரச்சனைகள், சவால்கள் எல்லாம் வந்து கொண்டேதான் இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் மனதில் பட்டதை செய்து கொண்டிருங்கள். குருவின் ஏழாம் வீட்டு சஞ்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் உங்கள் வாழ்க்கை துணையின் உயர்வுக்கும் உறுதுணையாக இருக்கப் போகிறது. சகோதர சகோதரிகளின் அன்பான பேச்சினாலும் அனுசரணையான போக்கினாலும் இந்த மாதத்தை ரசித்து ருசித்து அனுபவித்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தானாகவே கிட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.